தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. குலதெய்வமே தெரிலிங்க. இப்போ என்கிட்ட ஜோசியம் பார்க்க வரவங்களும் நிறைய பேர் கேட்பாங்க, சாமி நீங்கள் சொல்கிறீங்க பெண் தெய்வம்னு சொல்கிறீங்க, ஆண் தெய்வம்னு சொல்கிறீங்க, எங்கள் வீட்டுக்காரர் சொல்லியிருக்கிற அப்படிங்க, அவங்க வீட்டில் யாரும் இல்லைங்களாம்மா, அதனால் குலதெய்வம் என்னென்னு தெரியலிங்க, பொத்தாம் பொதுவாக கும்பிட்டுட்டு வராங்க. இப்போ என்கிட்ட வரவங்க சொல்லுவாங்க, நாங்கள் என்ன குலங்க, நாங்கள் வந்து விஷ்ணு குலங்க, நாங்கள் சிவன் குலம். சிவன் விஷ்ணுக்கு முன்ன கோத்திரங்களே கிடையாதுங்க. பொதுவாக என்ன சொல்லுவாங்க, சிவன் அது வந்து குலதெய்வத்தை தெரிவிக்கிறது எப்படி, நம்ம இந்த குலதெய்வத்தை எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை செய்யும் பொழுது என் குலதெய்வம் யாரோ, அதாவது ஓம் என் குலதெய்வம் வர வர ஓம் ஹம்மம் ஹும்மும் என் படியேறி வா வா என் குலதெய்வமே அப்படின்னு நீங்கள் பூஜை பண்ணும்போது இந்த மந்திரத்தை சொல்லி கும்பிட்டுட்டு வாங்க. ஓம் என் குலதெய்வம் வர வர ஓம் ஹம்மம் ஹும்மும் என் படியேறி வா வா என் குலதெய்வமே அப்படின்னு சொல்லி ஒரு மூணு முறை சொல்லி நீங்கள் பூஜை பண்ணுங்கள், விளக்கேற்றுங்க. உங்கள் குலதெய்வமாகப்பட்டது எங்கள் ஊர் எந்த இடத்துல இருக்குது அப்படின்றது உங்கள் ஊட்டம்மா கனவுலையோ உங்கள் வீட்டுக்கார கனவுலையோ காட்டி கொடுக்குங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. பூஜை செய்யும்போது என் குலதெய்வமும் யாரோ அவர்களுக்கு இந்த வழிபாடு செல்லட்டும் என்று நினைத்து கொள்ளுங்க. ஒரு கண்ணாடியை பூஜை அறையில் வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் பூசி அதையே குலதெய்வமாக நினைத்து வழிபாடு செஞ்சு செஞ்சு போட்டு வாங்க. ஒரு கண்ணாடிங்க, முகம் பார்க்குற கண்ணாடி வச்சு போட்டுங்க. அதுக்கு மஞ்சள் பூச்சி விடுங்க, ஃபுல்லாக மஞ்சள் பூச்சிங்க. அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொட்டு வச்சு அழகு பண்ணுங்க. அழகு பண்ணி தினமும் அதுக்கு பூ வச்சு முன்னாடி விளக்கேற்றி போட்டு வாங்க. குலதெய்வத்தை அதை உங்கள் குலதெய்வமாக நினச்சிக்கோங்க. இப்போ இதை நான் குலதெய்வமாக நினச்சிக்கிறேனுங்க. ஒரு நாள் குலதெய்வத்தின் வந்து காட்சி உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இப்படியும் அந்த குலதெய்வத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாங்க. உங்கள் குலதெய்வம் யார் என்றும் தெரியாமல் இருக்காமல், ஆனால் உங்கள் குலதெய்வத்துக்கு நீங்கள் யார் என்பது தெரியும். ஆகையினால் என் குலத்தை குலதெய்வத்துக்கு இந்த வழிபாடு சேரட்டும் என்று நினைத்து செய்யுங்க. எந்த வழிபாடாக இருந்தாலும் உங்கள் குலதெய்வத்தை தேடி சென்று அடைந்துவிடும். குலதெய்வத்தினுடைய ஆசை அனுகிரகங்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். பொறுமையாக செய்யுங்க. பொதுவாக பொ பொறுமையாக இருந்தால் பெருமையாக வாழலாங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாள் செஞ்சு போட்டு வாங்க. நீங்கள் உடம்புக்கு மேனிக்கு சுத்தம் இல்லைன்னா உங்கள் பிள்ளைங்களை செய்ய சொல்லுங்கள், வீட்டை வீட்டுக்கார செய்ய சொல்லுங்கள். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் ஒன்றும் வேண்டாங்க. ஒரு கண்ணாடி வாங்கிக்குவாங்க, முகம் பார்க்குற கண்ணாடி ஒன்று ஓவல் சைஸில் இருந்தாலும் அது ஒரு நல்லதாக இருக்குங்க. அது மாதிரி வந்து நல்லா மஞ்சளுக்கு சந்தனம் போட்டு கரைச்சிக்கோணுங்க. கரைச்சி அந்த கண்ணாடி ஃபுல்லாக பூச்சி விட்ருங்க, பொட்டு வைங்க. உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி பொட்டு வச்சு தினமும் அதுக்கு பூ வச்சுட்டு வாங்க. வாசனை உள்ள பூ வைக்கணுங்க. ரெண்டே ரெண்டு மலர் வச்சுக்கினாலும் சரிங்க. மல்லிப்பூவோ முல்லைப்பூவோ அந்த மாதிரி ரெண்டு மலர் வச்சு எங்கள் குலதெய்வம் எதுன்னு எனக்கு இந்த கண்ணாடி மூலியமாக காட்டி கொடு, கனவுல காட்டி கொடு இறைவா அப்படின்னு வேண்டிட்டு தினமும் அது வழிபாடு வச்சு போட்டு ஒரு விளக்கேற்றி போட்டு ஊதுபத்தி காட்டி வழிபாடு வச்சு போட்டு வாங்க. இந்த நாற்பத்தி எட்டு நாள் முடிகிறதுக்குள்ளாகவே உங்களுடைய குலதெய்வம் எதுன்னு உங்கள் கனவுல காட்டி கொடுக்குங்க. செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.